அற்பமான என்னையும் வேதத்தை அறிய பயன்படுத்தி இயேசுப்பார்க்கே மகிமை உண்டாவதாக. எண்ணாகமம் 135 கேள்விகள் பாகம் 1. கேள்வி 1. மோசே ஜனங்களை எந்த வனாந்திரத்தில் எண்ணி பார்த்தார்? விடை சீனாய். எண்ணாகமம் 1:19. கேள்வி 2. சாட்சியின் வாசஸ்தலத்தில் ஊழியம் செய்பவர்கள் யார்? விடை லேவியர். எண்ணாகமம் 1:50. கேள்வி 3. சாட்சியின் வாசஸ்தலத்துக்கு அருகில் வரும் யார் கொலை செய்யப்பட வேண்டும்? விடை அந்நியன். எண்ணாகமம் 1:51. கேள்வி 4. லேவியர்களுடைய தலைவர்களுக்கு தலைவன் யார்? விடை எலியாசார். எண்ணாகமம் 3:32. கேள்வி 5. ஆசரிப்பு கூடாரத்திலே யாருடைய பணிவிடை மகா பரிசுத்தமானவைகளுக்குரியது? விடை கோகாத் புத்திரர். எண்ணாகமம் 4:4. கேள்வி 6. பலிபீடத்தின் மேல் எதை விரிக்க வேண்டும்? விடை இரத்தாம்பர துப்பட்டி. எண்ணாகமம் 4:13. கேள்வி 7. பரிசுத்த ஸ்தலத்தையும் அதன் பனிமூட்டுகளையும் சுமக்க வேண்டியது யார்? விடை கோகாத் புத்திரர். எண்ணாகமம் 4:15. கேள்வி 8. லேவியருக்குள்ளே எந்த வம்சத்தார் அழிந்து போகக்கூடாது? விடை கோகாத். எண்ணாகமம் 4:18. கேள்வி 9. கர்த்தருடைய கட்டளையை மீறி பாவம் செய்வோர் என்ன செய்ய வேண்டும்? விடை பாவத்தை அறிக்கையிட வேண்டும். எண்ணாகமம் 5:7. கேள்வி 10. கர்த்தருக்கென்று விரதம் காப்பவன் எப்படி இருக்க வேண்டும்? விடை பரிசுத்தமாய். எண்ணாகமம் 6:5. கேள்வி 11. ஆரோனும் அவன் குமாரரும் இஸ்ரவேல் புத்திரரை எவ்விதம் ஆசீர்வதிக்க வேண்டும்?
விடை கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து உன்னை காக்க கடவர். கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரகாசிக்க பண்ணி உன்மேல் கிருபையாயிருக்க கடவர். கர்த்தர் தம்முடைய முகத்தை உன்மேல் பிரசன்னமாக்கி உனக்கு சமாதானம் கட்டளையிட கடவர். எண்ணாகமம் 6:23-27 வரை. கேள்வி 12. பரிசுத்த ஸ்தலத்தில் கோகாத் புத்திரரின் வேலை என்ன? விடை தோள்மேல் சுமப்பது. எண்ணாகமம் 7:9. கேள்வி 13. தேவன் ஆசரிப்பு கூடாரத்திற்குள் எங்கிருந்து மோசேயோட பேசுவார்? விடை 2 கேருபீன்களின் நடுவில். எண்ணாகமம் 7:89. கேள்வி 14. சாட்சி பெட்டியின் மேலுள்ள கிருபாசனம் என்று கூறப்பட்டுள்ளது எது? விடை 2 கேருபீன்கள். எண்ணாகமம் 7:89. கேள்வி 15. கர்த்தருடையவர்களாயிருப்பவர்கள் யார்? விடை லேவியர். எண்ணாகமம் 8:14. கேள்வி 16. திருப்பணி சேனையை விட்டுவிட வேண்டிய லேவியரின் வயது என்ன? விடை 50. எண்ணாகமம் 8:25. கேள்வி 17. குறித்த காலத்தில் இஸ்ரவேல் புத்திரர் எதை ஆசரிக்க கடவர்கள்? விடை பஸ்கா. எண்ணாகமம் 9:2. கேள்வி 18. பஸ்காவை எவைகளோடு புசிக்க வேண்டும்? விடை புளிப்பில்லாத அப்பங்கள், கசப்பான கீரைகள். எண்ணாகமம் 9:11. கேள்வி 19. வாசஸ்தலம் ஸ்தாபனம் செய்யப்பட்ட நாளில் வாசஸ்தலத்தின் மீது உண்டானது எது? விடை அக்னிமயமான ஒரு தோற்றம். எண்ணாகமம் 9:15. கேள்வி 20. வாசஸ்தலத்தை பகலில் மூடிக்கொண்டது எது? விடை மேகம். எண்ணாகமம் 9:16. கேள்வி 21. இஸ்ரவேல் புத்திரர் எங்கு பாளையம் இறங்குவார்கள்?
விடை மேகம் தங்கும் இடத்தில். எண்ணாகமம் 9:17. கேள்வி 22. சீனாய் வனாந்தரத்திலிருந்து புறப்பட்ட மேகம் எங்கே தங்கிற்று? விடை பாரான் வனாந்தரத்தில். எண்ணாகமம் 10:12. கேள்வி 23. எங்களுக்கு கண்களைப் போல இருப்பாய் என்று மோசே யாரிடம் கூறினார்? விடை ஓபாவிடம். எண்ணாகமம் 10:31. கேள்வி 24. கர்த்தருடைய அக்னி பற்றி எரிந்ததினால் அவ்விடத்திற்கு என்ன பெயரிடப்பட்டது? விடை தபேரா. எண்ணாகமம் 11:3. கேள்வி 25. கொத்துமல்லி விதையளவாயிருந்தது எது? விடை மன்னா. எண்ணாகமம் 11:7.
பிரதர்ஸ் சிஸ்டர்ஸ், எங்களோட இந்த சிறு முயற்சி உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வேதாகமத்தை பற்றி நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களை தவறாமல் வந்து சேரும். தேவநாமம் மகிமைப்படுவதாக, கர்த்தர் கரம் உங்களோடு இருப்பதாக. ஆமேன்.